ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா ஒரு சூப்பரான வீடியோ தான். எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கு எப்படிங்கிறது தெரில. நீங்களும் வந்து என்னை பிடிச்சவங்களாம் சந்தோஷப்படுவீங்கன்னு நினைக்கிறேன். அப்பேற்பட்ட ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. அது என்னங்கிறது இப்போ சொல்ல மாட்டேன், லாஸ்ட்டில் தான் சொல்லுவேன். இப்போ வந்து கொஞ்சமாக சொல்கிறேன். இப்போ வந்து சொல்ல போகிறேன். 1 2 3. என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து Government job வந்து கிடச்சிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். இன்றைக்கி தான் வந்து அதுக்கு ஒரு விடிவு காலம் வந்திருக்கு. இப்போ நேரில் வர சொல்லியிருக்காங்க. அது என்ன ஜாப்பு, எதுக்காக நான் வந்து இவ்வளோ நாள் அலைஞ்சிட்டு இருந்தேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அந்த இடத்துக்கு போயிட்டு நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். இங்கேயே சொல்லிட்டு இருந்தால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, வீடியோவும் நல்லா இருக்காது. ஆனால் இதுதான் உண்மை உண்மை. ஓகே, என்ன ஏதுங்கிறத கடைசியாக நான் சொல்லுவேன். இப்போ வந்து அந்த இடத்துக்கு போயிட்டு நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். இப்போ கிளம்பியாச்சு. நானும் சக்தியும் தான் வந்து போக போகிறோம். ஓகே, இப்போ வாங்க நான் வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்னு கண்டுபிடிச்சிருந்தா முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா? பாலின சமத்துவ உறுதிமொழி.
ஆண் குழந்தைகளையும் பெண் குழந்தைகளையும் எத்தகைய பாகுபாடுமின்றி சமமாக வளர்ப்போம். வீட்டு வேலைகளை பெண்களும் ஆண்களும் சரிசமமாக பகிர்ந்து கொள்வோம். பெண்கள் விருப்பப்பட்ட உயர்கல்வி கற்பதை ஊக்குவிப்போம். அனைத்து துறை பணிகளிலும் பெண்களின் சம பங்கேற்பை உறுதி செய்வோம். பெண்களின் பெயரில் சொத்துக்களை பதிவு செய்வதை ஊக்குவிப்போம். அனைத்து செயல்பாடுகளிலும் பெண்களுக்கு முடிவெடுக்கும் அதிகாரத்தை உறுதி செய்வோம். அனைத்து இடங்களிலும் பெண்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் துன்புறுத்தப்படுவதை தடுப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் வந்து ஒர்க்கை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தேன். வந்தாச்சு. என்ன ஒர்க்குன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோலேயும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன வேலை அப்படிங்கிறத. நீங்கள் கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இல்லைன்னா நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஓகேங்களா? ரொம்ப டயர்டாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஒன்று லாங் டிஸ்டன்ஸாக இருக்குது, ரொம்ப தூரமாக இருக்குது. பக்கமாக இருந்தால் சௌரியமாக இருந்திருக்கும், ரொம்ப தூரமாக இருக்குது. இருந்தாலும் பரவாயில்லை, நமக்கு வேலை முக்கியம் அப்படின்னு போயிட்டு வந்தாச்சு. ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்குறேன். Bye friends.